Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டும், ஸோ இன்னைக்கு நடந்த ரால ஒரு சில தரமான சம்பவத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு நடந்த ராலை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி, ஸோ இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் நம்ம எல்லாருமே நினச்ச மாதிரி ஃபேட்டல் ஃபோர் வே தான் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக Bron Breakker versus Penta versus Finn Balor versus Dominik மஸ்டீரியோக்கான அந்த ஃபேட்டல் ஃபோர் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. பட் நம்ம எதிர்பார்த்தது அது ஒரு லேடர் மேட்சாக பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இதோ நார்மல் மேட்சை தான் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே கூட ஃபேட்டல் ஃபோர் வேங்கிறதுனால ஸோ இந்த மேட்சில் ஒரு நோ டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்சாக தான் மேக்ஸிமம் நடக்கும். ஸோ அப்படி அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அந்த லேடர் மேட்ச் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஸோ வரக்கூடிய வாரங்களில் கூட கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா அப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சை கன்ஃபார்ம் ஆகிடுச்சுல. அது பார்த்தீங்கன்னா இயோ ஸ்கைக்கும் பியாங்கா பெலேரைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் ரியா ரிப்ளே நம்ம ஆட் பண்ணாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஃபைனலி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வாரம் நடந்த ராலை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சும் ஒரு த்ரிபிள் த்ரெட்டாக தான் நடக்கும். ஸோ இதில் ரியா ரிப்ளே ஆட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்காங்க. ஸோ இதனால் கூட ஸோ அந்த ஃபேட்டல் ஃபோர் மேட்ச் கூட லேடர் மேட்சாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ரே மிஸ்டீரியோ விசேஷ் நம்ம சாட் கேபிளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ சாட் கேபிள் அப்படிங்க அவர் தான். பட் அவர் அந்த மாஸ்க் போட்டதுனால இன்னொரு நேம் பற்றி வச்சு அழை அழைக்கிறாங்க. ஸோ அதாவது அமெரிக்கா டனோவா ஏதோ ஒரு பேருன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரில. ஸோ இப்போதைக்கு இந்த வாரம் நடந்தது ராலோ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு மேட்சை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு மேட்ச்சில் ஸோ நீங்கள் எந்த மேட்ச்சுக்கு ஆவலாக இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் இந்த ஒரு பிக்கை பார்த்தேன். அதாவது நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் இருக்கார்ல, ஸோ அவரோட title reign undisputed title reign பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள். ஸோ அதேமாதிரி ரீசெண்ட் டைமில் நம்ம அன்ட்ராடைக்கும் சார்லட் ஃபிளேருக்கும் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ மொத்தமாக அவங்க பார்த்தீங்கன்னா திருமணமான நாட்கள் எத்தனை தெரியுமா ஆயிருக்கு? வெறும் எண்ணூற்றி எண்பத்தெட்டு நாள் தான். ஸோ ரோமன் ரெயின்ஸோட டைட்டில் ரெயினோட அவங்களோட திருமண வாழ்க்கை வந்து நாட்கள் ரொம்ப குறவாக இருந்திருக்கு. ஸோ இதுதான் ஃபாரின் வாழ்க்கை போல். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக இப்போதைக்கு ஒரு மூணு டீம் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்ல வராங்க. ஸோ இந்த மூணு டீமும் மேபி இந்த வருஷத்துக்கான டபிள்யூ டபிள்யூ ஹால் ஆஃப் ஃபேமில் ஸோ இவங்களை இண்டக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு டீமும் சொல்லியிருக்காங்க.
ஸோ அதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற டீம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒயில்ட் சிக்ஸ் தான். ஸோ அதாவது நம்மளோட ப்ரைவேட்டுக்கு ட்ரிபிள் கொடுக்கறது விதமாக அவர் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவரையும் பார்த்தீங்கன்னா இன்டவுட் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவருக்கும் டீ அதாவது அதே அதே டீமில் இருந்தால் ஸோ ப்ரோடிலையும் பார்த்தீங்கன்னா இறந்து போனார். ஸோ அவருக்கும் ஒரு ட்ரிபியூட் கொடுக்கணும். ஸோ இதனால் ஸோ பிரைவேட் ப்ரோடிலி, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் அந்த டீமில் இருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது லூக் ஹார்பரும் பார்த்தீங்கன்னா அதில் இருந்தார். ஸோ பேசாமல் இந்த டீம் மொத்தத்தையுமே பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமில் இதில் இணைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதாட்டு ஒரு சில நியூஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஹால் ஆஃப் ஃபேம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வேறு யாரும் கிடையாது, முன்னாள் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லரும் என்எக்ஸ்டியோட ஜென்ரல் மேனேஜராக இருந்த ஸோ வில்லியம் ரீகலாக பார்த்தீங்கன்னா மேபி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஹார்டி பாஸையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஹால் ஆஃப் ஃபேமில் இன்வைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க, இன்னும் அஃபிஷியல் ஆகலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜுரி ஆகிடுச்சு. ஸோ இதனால் ரேண்டி ஆர்டனுக்கும் மேட்ச் ரெசல்மேனியாவில் இருந்ததும் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கும் மேலே இப்போ இருக்கிற சூழ்நிலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் ரேண்டி ஆர்டனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல மேட்ச் இருக்குமானே தெரியலை. ஸோ இப்போ நான் சொல்ல போகிற விஷயமும் ஒரு சின்ன ரூமர் தான், மேபி நடக்கலாம், நடக்காமலேயும் போகலாம். ஸோ ரேண்டிக்கு நான் மேட்ச் இருக்கலாம், இருக்காமலேயும் போகலாம். ஸோ இப்போதைக்கு மேபி ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ரேண்டி ஆர்டனை ரெசல்மேனியாக்கு மூவ் பண்ணால் கூட ஸோ அவரோட ஆப்போனண்ட் யாராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தியரி பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ மேபி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் வர போகிறாருன்னு சொல்லி ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா யார் மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டே தெரியாமல் அன்னைக்கு மேட்ச் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செத் ரோலின்ஸ் நம்ம இவர் வின்ஸ் மெக்மேன்ட்ட கேட்டு உள்ளே வந்திருப்பாரு. அப்போ உனக்கு ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டை தரேன்னு வின்சி சொல்லி அனுப்பியிருப்பாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம செத்து வந்துடுவார். ஸோ உடனே சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் வேறு யாரெல்லாம் கோடி ரோட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் அப்போ தான் ஏடபிள்யூலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறை ரிட்டர்ன் ஆகிருப்பார் நம்மளுடைய டபிள்யூ டபிள்யூஇக்கு. ஸோ இதனால மேபி அந்த ஸ்டோரியிலன்னு இதில் திருப்பி போடுவாங்களான்னு சொல்லி தெரில. ஏன்னா ஸோ ரேண்டிக்கு மேபி மேட்ச் இருக்குமா தெரில. மேபி ட்ரிபிள் ஹெச் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நம்ம ஆசை காமிச்சு ஏமாத்தின மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஸோ உனக்கும் நான் ஒரு மிஸ்ட்ரி ஆகணும் தரேன். ஸோ குறிப்பாக இப்போ வேறு நிக்கால்டிஸ்கார நம்ம ரேண்டி ஆர்டன் ஒரு ஆர்கேஓ போட்டு விட்டாரு. ஸோ இதனால நம்ம நிக்கால்டிஸும் கோம் கோவத்தில் இருப்பார். ஸோ இதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அடி கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு ஸோ உடனே நிக்கால்டிஸ் சொல்லலாம், ஸோ உனக்கு வேணா நீ ஆசைப்படுற மாதிரி உனக்காக இல்லைனாலும் ஃபேன்ஸ் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி ஸோ நான் உனக்கு ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல மேட்ச் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ உடனே ரேண்டி ஆர்டன் சொல்லலாம், ஸோ என்னோட மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ நீ ஒன்றும் சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை இருக்கிறதுனால ஸோ அன்னைக்கு உனக்கு ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா நிக் ஆல்டிஸ் விலகிடலாம். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மேட்சும் அதாவது ரெசல்மேனியா வந்துடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்ட்ரி ஆப்போனன்ட் ரிவீல் ஆகலாம். மேபி அது வந்து அலிஸ்டார் பிளாக்காக இருக்கலாம் அப்படிங்கிற தியரி பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. ஸோ நடந்தால் நல்லா தான் இருக்கும். அலிஸ்டார் பிளாக் விசிஸ் ராண்டி ஆர்டனுக்கு ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல மேட்ச்னா தரமாக இருக்கும். பட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக ஒரு மொக்க ஸ்டோரி லைனை இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து தரமாக ஆக்கி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ மொக்க ஸ்டோரி லைனில் பட் டபிள்யூ டபிள்யூ அப்படி பண்ணிட்டாங்க, மோசமான டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்து. ஸோ அதாவது நம்ம இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜே உசோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கும். ஸோ குறிப்பாக கந்தரையும் அவரும் ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம ஃபயரான செக்மெண்ட், அந்த செக்மெண்ட்டை பார்க்கலான்னா தயவுசெய்து ஹைலைட்ஸில் பார்த்துருங்க. ஸோ அவர் என்ன சொல்லார் அப்படின்னா, ஸோ நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், ஸோ ஜெய் ஜிம்மி இப்போ எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ நான் வந்து அதாவது அவனுக்கு வந்து பதினஞ்சு தையல் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜே அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டாங்க, ஸோ நீ ஏன்டா அவனை ஜிம்மியை காப்பாற்றலை அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு நான் அசிங்கமாக தான் இருந்து இருந்தாலும் நான் சொன்னேன், ஸோ நான் வந்து அவனை பார்த்து பயந்துட்டேன், அதனால தான் நான் அவனை காப்பாற்ற என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. ஆனால் நான் வந்து இப்போ உன்னை பார்த்து நான் பயப்படல, ஸோ இதுக்கு மேலே நான் உன்னை பார்த்து பயப்பட போகிறதும் கிடையாது. ஸோ நீ லாஸ்ட்டாக ரெசல்மேனியாக்கு முன்னுக்கு உன் ஃபேமிலி கிட்ட வந்து எவ்வளோ முத்தம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்துக்க, ஏன்னா அதுக்கப்புறம் நீ வந்து ஜே ஊசோ கூட மோத போகிற அப்படிங்கிறத ஸோ நீ தெரிஞ்சுக்க. ஸோ அதனால் ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒன்று தோக்கடிச்சு, ஸோ என் ஜெம்மிக்கும் பார்த்தீங்கன்னா நான் நியாயத்தை கேட்பேன், ஸோ எங்கள் ஃபேமிலிக்கும் நான் நியாயத்தை கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து the new world heavy சாம்பியனாகவும் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஜே உசோ. அதாவது நான் இதில் தமிழில் சொல்கிறதுனாலே அவங்களுக்கு அவ்வளோ அந்த வைப் இருக்காது. பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஹைலைட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஜேயோட மூமெண்ட்டாக இருக்கட்டும். ஸோ அதாவது இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா கந்தருக்கு பார்த்தீங்கன்னா ஜே உசோ ரொம்ப வீக்காக இருந்த மாதிரி இருந்தார். பட் அவர் பிரதர் அடிச்சு போட்டதுனால இப்போ வெறி கொண்டுட்டாரு நம்ம, அதாவது வெறி ஆகிட்டாரு நம்மளுடைய ஜே உசோ. ஸோ அந்த வெறி இப்போ அவர் மண்டையில் ஏறிடுச்சு. ஸோ இதனால் அந்த வெறியோட தான் பார்த்தீங்கன்னா கந்தர் கூட ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல விளையாட போகிறாரு. பார்ப்போம் அந்த வெறி வந்து கந்தரை தோக்கடிக்குதா அப்படிங்கிறத. ஸோ அந்த வெறி நம்ம நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியனா ஜே உசோவை ஆக்குதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ அடுத்ததாக இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு. அதுதான் நம்ம வைஸ்மேன் பால் ஹேமனோட அந்த பால் ஹேமன் விசிஸ் செத் ரோலின்ஸ் விசிஸ் சிஎம் பங்குக்கான அந்த செக்மெண்ட்டு. ஸோ குறிப்பாக அந்த ட்ரிபிள் த்ரெட் ஸ்டோரி லைன் இருக்குல்ல, Roman Reigns, C M Punk, Seth Rollins. ஆனால் இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா உயிர் கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை விட்டா வேறு ஆளே கிடையாது. ஸோ அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கும் பண்ண மாட்டார். ஸோ அவர் ஒரு ரெஸ்லர் கிடையாது இல்லை. ஸோ இருந்தாலும் ஒரு மேனேஜர் ரோல் அப்படிங்கிற ஒரு ரோலை தரமாக பண்ணுவார். குறிப்பாக அவருக்கு பேக் ஸ்டேஜில் நிறைய விஷயங்கள் இருக்குது, கிரியேட்டிவ் கண்ட்ரோல்லாம் இருக்கார். பட் இருந்தாலும் கூட அந்த ஸ்டோரி லைனுக்குள்ளே அவர் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வராரு பார்த்தீங்களா. ஸோ குறிப்பாக இந்த த்ரிபிள் த்ரெட் மேட்ச் நார்மலாக இருந்தாலும் நம்ம வேறு லெவலில் ஹைப்பாக இருப்போம்.
ஸோ இப்போ இது ஒரு மெயின் ஈவெண்ட் லெவலுக்கு வருது அப்படின்னா ஸோ அப்போ எவ்வளோ தூரம் ஹைப் ஏற்றணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு தெரியும். ஸோ அதுக்காண்டி தான் பால் ஹேமனை பார்த்தீங்கன்னா உள்ளே இழுத்து விட்டுருக்காங்க. ஸோ அதை பக்காவாக பண்ணி முடிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால் ஹேமனை வச்சு தான் தரமாக காயை நகர்த்திட்டு இருக்காங்க. பால் ஹேமன் யார் கூட இருக்கா போறாரு, பால் ஹேமன் ரோமனுக்கு அகேன்ஸ்டாக திரும்புவாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ஸ்டோரி போகுது. ஸோ குறிப்பாக நேற்று நடந்த ராலையும் அப்படி தான் போயிட்டு இருந்து ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் உள்ளேருந்து ஸோ நான் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கெல்லாம் துரோகம் பண்ண மாட்டேன், ஸோ நான் வந்து என்னைக்குமே ட்ரைபிள் சீஃபோட ஒரு விசுவாசியாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ எண்ட் ஆஃப் the டேல அவர் பண்ணுவாருன்னு தெரியும்ல, ஸோ அதை விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் உள்ள வருவார். ஸோ அவர் வந்து ரோமன் ரெயின்ஸு நம்ம பாலியமனை எவ்வளோ தூரம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறம் ரோமனுக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுத்துருக்காரு செத்ராலன்ஸ் அப்படிங்கிறத செத்ராலன்ஸ் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லி ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அதாவது இது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளே வரல. ஸோ சிஎம் பங்கு தான் பால்கேமன் எனக்கு வேணும், ரோமன் ரெயின்ஸ் சொல்லுவார் பால்கேமன் எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி பேசுவாங்க. பட் இன்னும் நடந்த ரால ஃபை அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா நம்ம செத்ராலன்ஸ் தான் சொல்லிட்டாரு. ஸோ நீ அவன் பக்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கவோ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பாலிகமனுக்கும் செத்ராலன்ஸுக்கும் ஒரு ஃபைட் வந்துடும். ஸோ குறிப்பாக மரியாதை இல்லாமல் பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் அவரோட சட்டை பிடிச்சி இழுத்துருவாரு. உடனே கடுப்பாயிருவார் நம்ம பாலிகமன் வேற லெவலில் கோபப்பட்டு ஸோ உன் கையை என் மேலே இருந்து எழுறா, என் மேலே கை வைக்கிறதுக்கு நீ யாரா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம செத்ராலன்ஸ் கை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் அட்டாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுவார். ஸோ உடனே நம்ம சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா உள்ள வருவார். வந்து செத்ராலன்ஸ் பயங்கரமாக அட்டாக் பண்ணி போட்டுருவாரு. ஸோ அதுக்கப்புறம் செத்ராலன்ஸ் மறுபடியும் நம்ம சிஎம் பங்கை பயங்கரமாக அட்டாக் பண்ணி போட்டு ஸ்டாம்பெல்லாம் அடிச்சு விட்டுருவாரு. ஸோ ரெண்டாவது ஸ்டாம்பை நம்ம பால் ஹேமனுக்கு போட வருவார். பட் பால் ஹேமனுக்கு போட மாட்டார். ஸோ அதுக்கப்புறம் பையன் கீழே இருந்து ஸோ பாலே ஸோ நான் நீ என் கூட தான் இருக்கணும், ஸோ நான் தான் உன்னோட புதிய கிளைண்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம செத்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிடுவார். என்ன ப்ரோ இப்படி போட்டு குழப்புறாங்க, பாலிகமன் இப்போ யாரு கூட தான் இருப்பார்? இப்போ நம்ம சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஏதோ ஒரு லாஜிக் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு பழைய ஸ்டோரி இருக்குது. ஸோ பாலிகமன் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் பார்த்தீங்கன்னா கிளைண்டாக தான் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ பட் இருந்தாலும் நமக்கு நம்ம அப்டேட் டீட்டெயிலெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம சிஎம் பங்கு அதாவது சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் அகேன்ஸ்டாக ட்விஸ்ட் அடிச்சு பார்த்தீங்கன்னா பால் பார்த்தீங்கன்னா செத்து கூட போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா ஒரு புது கிளைண்டாக அவர் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்ம அப்படியே டீட்டெயிலாக டீட்டெயிலாக பேசியிருந்தோம். ஸோ இருந்தாலும் இப்போவே பார்த்தீங்கன்னா பாலியம்மனுக்கு அதாவது நம்ம செத்து எதுக்கு ப்ரோ நீ என் கூட தான் இருக்கணும் மாதிரி கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இப்போ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ இந்த மேட்ச் ஒரு ப்ரிடிக்டபிள் மேட்சாக இருக்குது. ஸோ அதாவது நம்மளே பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லிட்டோம்ல. ஸோ அதாவது சிஎம் பங்கம் பா ரோமன் ரெயின்ஸ் தான் பாலியம்மனுக்காண்டி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் கூட தான் அவர் பார்த்தீங்கன்னா பேர் வேறு ஒரு டிஸ்ட் அடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ப்ரிடிக்டபிளாக தான் இருக்குது. ஸோ இதை இப்போ இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ அதாவது செத்ராலன்ஸும் நீ யாரு கூட இருப்ப, ஸோ நீ என் கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரினா ஸோ பால் ஹியூமன் பார்ப்பார், என்னடா இவங்க மூணு பேருமே நம்மளுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும். ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் இப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதாவது அப்போ சி செத்ராலன்ஸ் கூட இருப்பாரா, பாலி அது ரோ ரோமன் கூட இருப்பாரோ, பங்கு கூட இருப்பாரான்னு ஒரு கேள்விக்குறியா வரும்ல. ஸோ குழப்பி விட்டுருக்காங்க. ஸோ அதனால் ஆனால் நம்ம ஸ்டாண்டில் இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா காலை நவுத்தண்டா. ஸோ அதுதான் நடக்க போகுது. செத்ராலன்ஸ் கூட தான் பார்த்தீங்கன்னா ரோ நம்ம பால் போக போகிறாரு. ஸோ அதுக்கான காரணங்கள் நம்ம அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கொஞ்சம் ப்ரெடிக்டபுளாக இருக்கிறத ஸோ அன்பிரடிக்டபுளாக ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் நம்ப வைக்கிறதுக்காக டபிள்யூ டபிள்யூ பண்ணுற ஒரு சைக்காலஜி ட்ரிக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த செக்மெண்ட்டில் நீ சண்டை போட்டுட்டு இருந்தாலும் ஸோ அடுத்த வாரம் மண்டே நைட் ராய்க்கும் நம்ம ரோமன் ரெயின்ஸையும் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா வராரு அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் நடக்கிற ராவில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் அஃபிஷியலி இருக்க போகிறாரு. ஸோ அடுத்த வாரம் என்ன சம்பவம் பண்ணாங்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ ஃபைனலி மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்லாம் நம்ம சினேஷன் லீடர் ஜான்சனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ஜான்சனா வந்து இப்போ ஒரு மூவி நடிச்சிட்டு இருக்கிறாரு, பீஸ் மேக்கர் அப்படிங்கிற ஒரு மூவி. ஸோ அந்த மூவி பார்த்தீங்கன்னா ஸோ ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது சீசன் கைஸ். ஸோ அந்த சீரீஸின் ரெண்டாவது சீ சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஸோ வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ யாரெல்லாம் இந்த ஒரு சீரீஸுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் தள்ளி விடுங்க.